வணக்கம் அன்பு நண்பர்களே. அன்வர் ராஜா அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகளில் ஒருவர் அன்வர் ராஜா. அந்த அன்வர் ராஜா இன்றைக்கு திமுகல இணைந்திருக்கிறார். அன்வர் ராஜாவோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில நடைபயிற்சிக்கு போயிருந்தாரு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். வழக்கமான வாக்கிங் தான் அப்படின்னாலும் அவர் வாக்கிங் போயிட்டு இருக்கிறப்ப திடீர்னு அவருக்கு பயங்கரமா தலை சுத்தி இருக்கு. தலை சுத்திருச்சு அப்படிங்கிறத வீட்டுக்கு போய் சொன்ன உடனே இன்றைக்கு அவர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் ரத்து பண்ணிட்டு அப்பல்லோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கார் முதல்வர் மு க ஸ்டாலின். இரண்டு நாட்கள் அவர் அங்கு சிகிச்சை பெறுவாரா அல்லது வீட்டிலிருந்தே ஓய்வெடுப்பாரா என்பதை நோக்கி எதிர்நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடைபயிற்சியில தலை சுற்றியதற்கும் அப்பல்லோல அட்மிட் ஆகிறதுக்கும் இடையில ஒரே ஒரு நிகழ்ச்சியில மட்டும் கலந்துகிட்டார் முதல்வர் மு க ஸ்டாலின். அதுதான் அன்வர் ராஜாவை திமுகவில் இணைக்கக்கூடிய விழா. அந்த அளவுக்கு அன்வர் ராஜா முக்கியத்துவம் வாய்ந்தவரா? முதல்வருக்கே தலை சுத்துகிற பொழுது கூட அன்வர் ராஜாவுக்கு டைம் கொடுத்து அவரை இணைத்து விட்டு மருத்துவமனையில போய் அட்மிட் ஆக வேண்டிய தேவை என்ன என்பது உள்ளிட்ட பல்வேறு வகையான தகவல்களோட தான் அன்வர் ராஜாவோட முக்கியத்துவத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்வர் ராஜா அன்வர் ராஜா தீவிரமான mgr பற்றாளர், mgr ரசிகர். mgr அவர்களுடைய காலகட்டத்திலிருந்தே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல நீண்ட நெடிய அரசியல் அனுபவத்தோடு இருக்கக்கூடியவர். mgr அப்படின்னாலே அவர் ஒரு வெற்றி முகம்தான், வெற்றியின் நாயகன் தான். தொடர்ச்சியா அவர் உயிரோடு இருந்த காலம் வரை தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்தார். திமுகவால ரொம்ப குறிப்பா அன்றைய கருணாநிதி அவர்களால ஆட்சி கட்டிலின் அருகிலேயே நெருங்க முடியல. அந்த அளவுக்கு mgr அவர்கள் அவருடைய ஆட்சியினாலும் சரி, மக்கள் மன்றத்துல அவருக்கு இருந்த செல்வாக்கினாலும் சரி ரொம்பவே கோலோச்சினார். ஆனாலும் mgr அவர்களுக்கு ஒரே ஒரு தேர்தல் பின்னடைவை தந்தது. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல நடந்த உள்ளாட்சி தேர்தல். அந்த உள்ளாட்சி தேர்தலில் பல பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாகை சூடி இருந்துச்சு. அப்படியான காலகட்டத்திலும் கூட ராமநாதபுரம் மாவட்டத்துல மண்டபம் அப்படிங்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய யூனியன் சேர்மன், அதாவது ஒன்றிய பெருந்தலைவர் அப்படிங்கக்கூடிய பதவியில ஜெயிச்சிருந்தாரு அன்வர் ராஜா. அன்வர் ராஜாவினுடைய முதல் தேர்தல் வெற்றியும் அதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல அந்த பயணம் தொடங்கிச்சு. அது மட்டும் இல்லாம மதுரையில mgr மன்றத்தினுடைய ஒரு பெரிய அளவிலான கூட்டத்தை கூட்டினாரு mgr அவர்கள். யாரெல்லாம் தன் மீது பற்று கொண்டவர்களோ அவர்கள் எல்லாம் அதிமுக பல பிரிவுகள் இருக்கும். அதிமுக தொண்டர்களுக்கு அது ரொம்ப ஆழமா தெரியும். தமிழக மக்களுடைய புரிதலுக்காக அந்த அணிகளை நம்ம வருஷப்படுத்தினா மருத்துவர் அணி, விவசாய அணி, வேளாண் அணி, இப்படி பல அணிகள் இருக்கும். வழக்கறிஞர் அணி உட்பட பல்வேறு அணிகள் இருக்கும். அது மாதிரி செல்வி ஜெயலலிதா பேரவையும் இருக்கு. அதே மாதிரிதான் அனைத்துலக mgr மன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு mgr பேரவையும் அதிமுகக்குள்ள இருக்கு. அந்த mgr பேரவையை உதயமாக்குகிற பொழுது அப்போதுதான் அவர் mgr மன்றத்தை உதயமாக்குகின்ற தருணத்திலேயே ஆட்சி மன்ற குழு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழுவையும் அமைத்தார் mgr அவர்கள். அந்த குழுல பதினைந்து பேர் சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. அப்படி பதினைந்து பேர் சேர்த்து கொள்ளப்பட்டதுல பதிமூன்று பேர் அதிமுகவில் அமைச்சர்களாக இருப்பவர்கள், அந்த நேரத்துல இருந்தவர்கள். இரண்டே இரண்டு பேர் மட்டும் அமைச்சர்களாக இல்லாமல் mgr உடைய நேரடி சாய்ஸா ரெண்டு பேர். அந்த பதிமூன்று பேரையும் அவர் தான் எடுத்திருந்தாலும் கூட அந்த பதிமூன்று பேரும் அமைச்சர்களாக இருந்தவர். mgr அவர்களால் அமைச்சர்களாக லிஸ்ட்ல இல்லாமலே இரண்டு பேர் வந்தாங்க, மக்கள் பிரதிநிதித்துவ பொறுப்புல இல்லாம. அந்த இரண்டு பேரில் ஒருவர் தான் அன்வர் ராஜா. அப்ப இன்னொருவர் யாருன்னு கேட்டா செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். அந்த மதுரை கூட்டத்துல தான் அன்வர் ராஜா ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கூட்டத்துல தான் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் mgr க்கு ஒரு வெள்ளி செங்கோல் வழங்கக்கூடிய ஒரு புகைப்படம், அது ரொம்ப பிரசித்தி பெற்ற புகைப்படம். அதிமுகவினருடைய போஸ்டர்கள் எல்லாம் அந்த படம் இடம்பெறுவதுண்டு. ஸோ அப்ப அப்படியான வரலாற்று சம்பவத்தை தனதாக்கி கொண்ட அன்வர் ராஜா அதற்கு பின்பு mgr அவர்களுடைய மறைவுக்கு பின்பு அதிமுக உடைகிறது. ஜே அணி, ஜானகி அணி என இரண்டு கூறுகளாக உடைகிறது. அதாவது mgr அவர்களுடைய மனைவி ஜானகி தலைமையில் ஒரு அணியும், செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய தலைமையில் ஒரு அணியுமா உருவாகுது. சேவல் சின்னம் அப்படி உட்பட இரண்டு சின்னங்களாக போட்டி நடைபெறுகிறது. இதுல கடைசியா ஜெயலலிதா அவர்களுடைய கரம் ஓங்கி விடுகிறது. குறிப்பிடத்தகுந்த எண்ணிக்கையில எம்எல்ஏக்கள் படுறாங்க. ஒட்டுமொத்த அதிமுகவும் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய கரங்களுக்குள்ள வருது. இது ஒரு பக்கம். அந்த நேரத்துல ஜானகி அணியில இடம்பெற்றிருந்தார் அன்வர் ராஜா. தொடர்ந்து ஜெயலலிதா அவர்களுடைய தலைமையில் அதிமுக வந்த பின்பு செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் பக்கம் நகர்ந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குது. அந்த நேரத்துல ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து அமைச்சராக்கப்பட்டவர் அன்வர் ராஜா. தொழிலாளர் துறை லேபர் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டரை அப்படிங்கக்கூடிய ஒரு பதவியில அவர் இருந்தார். ஜெயலலிதா அமைச்சரவையை பொறுத்த வரைக்கும் யாரை எப்ப அமைச்சர்ல இருந்து தூக்குவாங்க, யாரை எப்ப அமைச்சர்ல இருந்து எடுப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அமைச்சர்கள் கண் விழித்ததுமே வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய பாரா போலீஸ் டியூட்டியில இருக்காங்களா, டியூட்டியில இல்லையாங்கிறத பாத்துக்குவாங்க. ஏன்னா போலீஸ் டியூட்டியில இருந்தாதான் அவங்க அமைச்சரை தொடர்றாங்கன்னு அர்த்தம். பேப்பரை பாக்குறதுக்கு முன்னாடி போய் போலீஸை பார்ப்பாங்கம்பாங்க. அந்த மாதிரி அன்வர் ராஜாவுக்கும் இடையில் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் சில மாதங்கள்ல அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. அந்த வகையில ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலான அதிமுக ஆட்சியில தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் இருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தலில் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் அன்வர் ராஜாவுக்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பை தந்தார். ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தலில் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் தனித்து தேர்தலை சந்தித்தார். அதிமுக கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு தொகுதிகளில் அந்த இயக்கம் வெற்றி பெற்றது. கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும் தருமபுரியில் அன்புமணி ராமதாஸ் மட்டும் வெற்றி பெற்றிருந்த நிலையில மற்ற முப்பத்தி ஏழு தொகுதிகளில் அதிமுக தான் வெற்றி பெற்றிருந்தது. அந்த நேரத்துல modi யா இந்த லேடியா என்ற பிரச்சாரம் செய்தார் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். அந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு அன்வர் ராஜா வெற்றி பெற்றிருந்தார். இப்படி அன்வர் ராஜாவினுடைய வெற்றி சரித்திரம் தொடர்ந்தாலும் கூட செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு அன்வர் ராஜா சசிகலா அவர்களுடைய நிழல்ல ஒதுங்கினார். சசிகலா சிறைக்கு சென்று விட்ட பின்பு edappadi பழனிசாமி அவர்களுடைய கரம் ஓங்கிய பின்பு திரும்பியும் அதிமுகவுக்குள்ள வந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அன்வர் ராஜாவிற்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதை தொடர்ந்து அவர் தொடர்ச்சியா அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சிக்கும் வகையில கருத்துக்களை சொல்லி வந்தார். ஒரு காலகட்டத்தில் அதிமுக bjp கூட்டணியில் இருக்கிற பொழுது டெல்லியில பாராளுமன்றத்துல முத்தலாக் சட்டம் தொடர்பான ஒரு விவாதம் ஏற்பட்டது. அப்ப அதிமுகவின் சார்பில் ops அவர்களுடைய மகன் அங்கு பேசுகிற பொழுது, அவர் எம்பியாக இருக்கிறவர் பேசுகிற பொழுது அவர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, முத்தலாக் சட்டத்தை வரவேற்கிறோம் அப்படின்னு பேசியிருந்தார். அதுக்கு கடுமையான கண்டனத்தை பொதுவெளியில் பதிவு செய்தவர் அன்வர் ராஜா. அதிமுகவுடைய நிலைப்பாடு அது அல்ல அப்படின்னு அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். தொடர்ச்சியா பாஜகவோடு அதிமுக கூட்டணியில் இருப்பது அன்வர் ராஜாவுக்கு ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்தியது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கட்சி மட்டத்திலும் அன்வர் ராஜாவுக்கு போதிய முக்கியத்துவம் இல்லை. ஒரு அமைப்பு செயலாளர் என்கிற ஒரு நிலையிலேயே அவர் நீடித்து வருகிறார். அப்படின்னா அவருக்கு பாஜகவோட என்ன முரண் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் நேரத்துல இதே அதிமுக பாஜக கூட்டணி இருந்தபோது தமிழக பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய nainar நாகேந்திரன் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிட்டார். நாடாளுமன்றத்தில் அவர் போட்டியிடுகிற பொழுது கூட்டணி கட்சி என்கிற வகையில வேட்டியை மடித்து கட்டி கொண்டு வேலை செய்தவர் அன்வர் ராஜா. ஆனா இன்றைக்கு இஸ்லாமிய மக்கள் modi மீது கடுமையான அதிருப்தியில் இருக்கக்கூடிய நிலையில இது கூட்டணி இரண்டும் அமைந்திருப்பதும் கூட்டாட்சி கூட்டணி ஆட்சி என்கிற வகையிலான போக்குகள்லாம் போவது அவரை ரொம்பவே மனச்சஞ்சலப்படுத்தியிருக்கிறார். இன்னொன்று, அவர் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால பாஜகவோடு அணி சேர்ந்திருப்பதனால் இனிமேல் ராமநாதபுரத்தில் தனக்கான அரசியல் களம் இருக்காது. மிக முக்கியமான பாயிண்ட், தனக்கான அரசியல் களம் இனி இருக்காது என்பதனால் அவர் அணிமாறுகின்ற ஒரு முடிவை எடுத்தார். சரி, அன்வர் ராஜாவினுடைய திமுகவை நோக்கிற நகர்வு அதிமுகவுக்கு சேதாரம் ஏற்படுத்துமா? ராமநாதபுரம் மக்கள் எப்படி பார்க்கறாங்க? அங்க இருக்கக்கூடிய முன்னணியான ஊடகவியலாளர்கள்ட்ட எல்லாம் பேசணும். பட் இப்ப தி இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் வாக்குகளை இழந்திருக்கக்கூடிய நேரத்துல, அந்த மண்டலத்துல சொல்றாங்க, அந்த மாவட்டத்துல சொல்றாங்க, இழந்திருக்கக்கூடிய நேரத்துல அன்வர் ராஜா இஸ்லாமியர்கள் மத்தியிலிருந்து பாஜகவுக்கு ஆதரவாக பேசினால் அல்லது அதிமுகவுக்கு ஆதரவாக பேசினால் அது அதிமுகவுக்கு ஓரளவு பலமா இருக்குமே ஒழிய பலன் தராது. ஏனென்றால் அவர் சொல்லி ஓட்டு போடுற கல்ச்சரும் இல்லை, அவர் யாரோடும் நெருக்கமாகவும் பழகல, ஜமாத்துகள் எதுவும் அவருடைய கட்டுப்பாட்டிலையும் இல்லை என்பதாகவும் தகவல் சொல்றாங்க. அப்ப அன்வர் ராஜாவை பொறுத்தவரை ஒரு கருத்தியல் தெளிவோடு இருக்கிறார். mgr அவர்கள் தொடங்கிய ஒரு இயக்கம், செல்வி ஜெயலலிதா அவர்கள் வழிநடத்திய ஒரு இயக்கம், இன்று edappadi யார் வழிநடத்தக்கூடிய ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டு சிறுபான்மையினர்களுக்கு எதிராக என்று செயல்படக்கூடிய தன்மையில் இயங்கக்கூடிய பாஜகவோடு கைகோர்த்திருக்கக்கூடிய நிலையில அது ஓட்டு அரசியலில் பலவீனப்படுத்தும் என்று அவர் யூகிக்கிறார். அந்த யூகத்தினுடைய அடிப்படையில் மனதிற்குள் அடிப்படையாக அவருக்குள் இருக்கக்கூடிய பாஜக அதிமுகவை விழுங்க துடித்துவிடும் என்கிற ஒரு எண்ணத்தினுடைய அடிப்படையில அவர் இப்பொழுது திமுக பக்கம் நகர்ந்திருக்கிறார். ஆனால் இது கிரவுண்ட்ல எந்த பாதிப்பையும் அதிமுகவுக்கு ஏற்படுத்தலை. ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டுகளை அதிமுக வெகுவாக இழந்து வருகிறது, ரொம்ப குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகளை. ஸோ அந்த நேரத்தில் இது கிரவுண்ட்ல எந்த வகையான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை என்கிற தகவலோடும் திமுகவுக்கு இதனால் பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக இயல்பாகவே மைனாரிட்டி ஓட்டை ஒரு பக்கமாக அறுவடை செய்து கொண்டே இருக்கிறது. ஸோ அங்கே அன்வர் ராஜாவும் செல்வதனால் கூடுதலாக அவருடைய குடும்ப ஓட்டு ஒரு ஏழு எட்டு ஓட்டு விழலாம், முப்பது நாற்பது ஓட்டுகள் விழலாமே தவிர அன்வர் ராஜா வந்துவிட்டதால் திமுகவின் கரம் ஓங்கிவிடும், மைனாரிட்டியோட கரம் ஓங்கிவிடும் என்பதாக இல்லை. இயல்பாகவே muslim ஓட்டுகள் திமுக பக்கம் இருக்கின்றன, அதில் அன்வர் ராஜாவும் இணைத்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு வகையில் அவருடைய கருத்தியல் தெளிவாக அன்வர் ராஜா பார்க்கிறார். அதிமுகவுக்கும் இதில் சேதமில்லை, திமுகவுக்கும் பலமில்லை. இன்றைய ஒரு நாள் செய்தியோடு அன்வர் ராஜா விவகாரம் முடிவுக்கு வரும் என்கின்ற தகவலோடு மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.